6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன்.
சார், திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார். ஒருவேளை அது பாமகவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாமக இல்லை. அரசு பள்ளிகளில் ஆங்கில திறனை வளர்க்க லெவல் அப் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதை மனமகிழ்வோடு பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு ஆங்கில மொழி புலமையை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள இந்த திட்டத்தை பாராட்டுகிறேன். அதே வேளையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயனுறும் வகையில் திட்டத்தை விரிவுபடுத்தவும் அரசு ஆலோசிக்க வேண்டுகிறது.
சார், திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார். ஒருவேளை அது பாமகவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பாமக இல்லை.
திமுக கூட்டணிக்கு 2026 நம்ம போகல, அப்படி எடுத்துக்கலாம் ஐயா?
அது பாமக முதல்ல நிர்வாகக்குழு, அதன் பிறகு செயற்குழு, மாநில செயற்குழு, அதன் பிறகு பொதுக்குழு, இது மூன்றும் கூடி எந்த கட்சியோடு எந்த அணியோடு கூட்டணி சேருவது என்பது முடிவு செய்யும். அதனாலே அவருடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். இது கூடவே திமுகவோட பேசியிருக்காங்க, அந்த அதிமுகவோட பேசியிருக்காங்க, அங்கே அவங்களோட பேசியிருக்காங்க என்பதெல்லாம் வரும் வதந்திகள் தான். நான் சொன்ன அந்த மூன்று அமைப்புகள், நிர்வாகக்குழு, மாநில செயற்குழு, கடைசியில் பொதுக்குழு, மூன்றும் கூடி முடிவு செய்யும்.
டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம்.
சார்
டாக்டர் அன்புமணி டெல்லி பயணம்.
நீங்கள்
யார் எங்கே வேணாலும் எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கும் போகலாம், எந்த நகரத்துக்கும் போகலாம், நம்ம ஊரில் இந்தியாவில் எங்கே வேணாலும் போகலாம்.
இல்லை,
சரி, இதோட போகலாம்.
நீங்கள் நீ இல்லை, ஒரே ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா.
அது சம்பந்தமான கேள்விகள் வேண்டாம், வேற கேள்விகள்.
மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு கொடுத்துருக்காரு. அவரும் பங்கேற்கிறதா ஒரு தகவல் இருக்கு சார். உங்களுக்கு அது மாதிரி அழைப்பு கொடுத்தா நீங்கள் பங்கேற்பீங்களா அவருடைய சுற்றுப்பயணத்தில்?
அது நாம எப்படி நம்ம நான் சொன்ன திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
இல்லை, அது கூட்டம் இல்லைங்க, சுற்றுப்பயணத்தில் பங்கேற்பீங்களான்றதாங்க.
இது என்ன சொன்னேன்? நிர்வாக குழு, மாநில செயற்குழு, அப்புறம் இறுதியாக மாநில பொதுக்குழு கூடி முடிவெடுக்கும். அப்போ நீங்கள் கட்டாயம் வருவீங்க, உங்கள் கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
ஐயா ஐயா, பாமக கூட்டணி குறித்து ஐயா அறிவிக்கும் போது பெண்கள், முதியோர்கள் துள்ளி குதிப்பாங்க அப்படின்னு சேலம் எம்எல்ஏ அருள் சொல்லியிருந்தாரு.
ஐயா, தேர்தலுக்கு முன்னாடி பாமக தரப்புல நீங்க சுற்றுப்பயணம்.
துள்ளி குதிக்கும் வகையில எந்த மாதிரியான கூட்டணி அமையும் ஐயா? இல்ல, அவர் ஐயா தான் சொன்னாரு, ஐயா தான் சொன்னேன்னு சொன்னாரு.
ஐயா தான் சொல்லுவாங்கன்னு சொன்னேன்.
வந்து சொல்றாங்க, அதான் துள்ளி குதிப்பாங்க,
ஐயா சொல்லுவாங்க. ஐயா சொல்லும் பொழுது எல்லாம் சந்தோஷமா துள்ளி
துள்ளி குதிப்பாங்க, முதியோர் முதற்கொண்டு துள்ளி குதிப்பாங்க.
அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கா, என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு எதுவும் பிடிச்ச கட்சி அறிவிப்பாங்க, அப்ப நமக்கு எல்லாரும் சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவருக்கு பிடிச்ச கட்சி எதுங்க ஐயா?
இல்ல, ஐயா ஐயா தான், ஐயா தான், ஐயா சொல்றதுதான் எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
அது அவரை கேட்டாதான் தெரியும். அவ்வளவுதான் சொல்றாருல்ல.
ஐயா சொல்றதுதான் எனக்கு பிடிச்சிக்கிச்சு.
இப்ப இந்த 3 அடுக்கு இந்த இதுதான் இந்த குழு தான் முடிவு பண்ணணும். அந்த நாள் வரும், சீக்கிரம் வரும். உங்களோட கேள்விக்கு பதில் கிடைக்கும்.
தமிழக அரசின் 4 கால செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்? மூத்த அரசியல்வாதி
இன்னும் ஒரு ஆண்டு இருந்தா அப்ப கேளுங்க, அது மொத்தமாக சொல்லிடுறேன்.
இல்ல, இது வரைக்குமே ஒரு கருத்து நீங்க சொன்னாலும் நல்லா இருக்கும்.
தமிழக அரசுடைய செயல்பாடு குறித்து வியாழக்கிழமை தோறும் உங்களிடம் அக்கு வேறு ஆணி வேறாக உங்களிடம் சொல்லி வருகிறேன். அதிலிருந்து நீங்க தெரிஞ்சுங்க அப்படின்னு ஒவ்வொரு தான் சொல்லிட்டேன்.
ஒரு கோர்வையா சொன்னா நல்லா இருக்கும்.
ஒவ்வொன்று மொத்தமாக ஒரு நாள் அடுத்த வியாழக்கிழமை சொல்றேன்.
சரிங்க.
ஐயா ஐயா
அடுத்த வியாழக்கிழமை அதை பற்றி சொல்றேன்.
ஐயா, 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டம் ஏதாவது ஐயா இருக்குங்களா ஐயா? பூம்புகார் மாநாட்டை தொடர்ந்து.
திட்டம் இருக்கு. இப்போ 10ஆம் தேதி
பூம்புகார்.
ஆகஸ்ட் 10 பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடத்துகிறோம். பூம்புகாரில் நடத்துகிறோம் ஆகஸ்ட் 10. அதற்காக
ஜூலை 10.
ஜூலை 10 அங்கே போய் அந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு நான் போகிறேன்.